ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அஜித் அவர்கள் சொன்ன கருத்து. பாரபட்சம் பார்க்காமல் விஜய் மக்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட தருணம். அதாவது அஜித் சொன்ன கருத்தோட முழு விவரம். எதுக்காக அஜித் இவ்வளோ நாள் இந்த கருத்தை பற்றி எதுவுமே பேசல? அதாவது கரூர் துயர சம்பவம் நடந்து மாசக்கணக்கில் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் அஜித் அவர்கள் வந்து எதுவுமே பேசல, அறிக்கையும் வெளியிட்டதில்லை. இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் குறித்தா இல்லை வந்து பொது கருத்துல தெரிவிச்சிருக்காருன்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கரூர் துயர சம்பவத்தில் எண்ணற்ற மக்கள்கள் இறந்தாங்க. இதன் வழியா ஏகப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க சைடில் ஒவ்வொரு கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் அஜித் அவர்கள் வந்து எந்த விஷயத்துக்குமே அவர் கருத்துக்கள் பெருசாக சொன்னதில்லை. அதாவது பொது விஷயங்களை வந்து மக்களுக்கு உதவி செய்வார், ஆனால் வந்து அதை பின்னாடி இருந்து தான் உதவி செய்வாரே தவிர, அதாவது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு தான் அவரோட உதவிகள் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அவரோட கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இதுக்கு வந்து எல்லாருமே தான் பொறுப்பு, ஒரு ஆளை வந்து நம்ம வந்து குத்தம் குறை சொல்ல முடியாது. அதாவது விஜய் அவர்களோட அந்த மீட்டிங் நடந்துச்சுல, அதில் வந்து இறந்ததுக்கு மக்களும் சேர்ந்து எல்லாருமே அதுக்கு பொறுப்பாகணுமே தவிர தா தனி ஒரு ஆளாக அவரை மட்டும் குறை சொல்லிட்டு இருக்காதீங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, இந்த மாதிரி எண்ணற்ற விளையாட்டு எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல பெரும்பாலான மக்கள்கள் கூடிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து இதே மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறது இல்லை. அது ஏன் வந்து ஒரு நடிகர் வராருன்னா அந்த நடிகரை பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது? அது மட்டும் இல்லாமல் திரையரங்குங்களையும் இவ்வளோ கூட்டம் கூடுறது காரணம் என்ன? இந்த எஃப்டிஎஃப்எஸ், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டே அந்த ஃபேன்ஸு இது கொண்டாடுறாங்கல்ல, அந்த தேட்டரில் முதல் நாள் வர படத்துக்கு அவ்வளோ விமர்சனமாக கொண்டாட்டம், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அதனால் வந்து ஏதாச்சும் துயர சம்பவம் நடந்தால் அது எல்லாருக்கும் வருத்தம் தானேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து ஒரு பாயிண்ட்டை பஞ்சா பிடிச்சிருக்காரு. என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொது தலைவர்களாகட்டும் சரி, யாராக இருக்கட்டும் சரி, மக்கள்கள் வந்து கூட்டத்தை வந்து நம்ம வந்து உலகத்துக்கு காமிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல வந்து நம்மளை பார்க்க இவ்வளோ பேர் வராங்க பாரு, நான் எவ்வளோ கெத்து தெரியுமா, அந்த மாதிரி சினாரியோவிலேருந்து நம்ம வெளியே வரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் அவர் சொன்ன கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னா, விஜய் அவர்களுக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, இவர் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே தானே பொறுப்பாகணும், ஏன் இவரை மட்டும் சொல்றீங்கன்ற மாதிரி தான் அந்த கருத்து பொதுவாக பார்க்கப்படுது. அடுத்து அவர் சொன்ன பாயிண்ட் வந்து, அதாவது திரையுலகத்திலேருந்து அதாவது அரசியலுக்கு வரவங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஃப்ரேம் கொடுக்குறீங்க, அதாவது மக்கள் வந்து ஏன் இவ்வளோ ஃப்ரேம் கொடுக்குறீங்க, அவங்க பேசுறதை நீங்கள் டிவிலே கேட்டுட்டு போகலாமே, அப்படி அவங்க இன்னும் நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனிதர் தானே, ஏன் இன்னும் நீங்கள் பின்தங்கிய நிலைமையில இருக்கீங்க? இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க, அதிலே லைவ் டெலிகாஸ்ட்டை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலான்ற மாதிரி தான் அந்த கருத்துக்கு தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா F T F S first day first show, இந்த இதில் பார்த்தீங்கன்னா எதுக்கு அவ்வளோ ஆடம்பரமான விளம்பரம்? அதாவது ஒரு நடிகரோ ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ ஒரு படத்தை எடுக்கிறாங்க, அந்த படம் வந்து நல்ல கதைக்களமாக கொடுக்குறாங்க, அந்த கதை பிடிச்சுன்னா மக்கள் போய் தேட்டரில் பார்க்க போகிறாங்க. அதை விட்டுட்டு எதுக்கு அந்த பால் அபிஷேகம் இந்த மாதிரி ஓவராக பில்டப் பண்ணிட்டு அதன் மூலியமா இளைஞர்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகுறது, அந்த படம் பார்க்க வர குடும்பத்தினர் சாதாரண மக்களுக்கு ஏதாச்சும் இடையூறு விளைவிக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்ற மாதிரி தான் அந்த கருத்து பார்க்கப்படுது. அடுத்து லாஸ்ட்டாக சொன்ன பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து விஜயை சொல்லியிருக்காரா இல்லை பொதுவாக சொல்லியிருக்காருன்னு தெரில. நம்மளோட பலத்தை காட்டுறதுக்கு எதுக்கு கூட்டத்தை சேர்க்குறீங்க? அதாவது பொதுவான இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த அதன் விளைவாக மக்கள்கிட்ட அந்த இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாமே. அதுக்கு தவிர நான் வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் வராங்க, என்னோட கெத்து இருக்குன்ற மாதிரி தானே காமிச்சிருக்கீங்கன்ற மாதிரி தான் பொதுவாக பேசப்படுதுங்க, நான் சொல்லலை. ஆனால் அஜித் அவர்களை பற்றி சொல்லணும்னா எந்த மேடை நிகழ்ச்சிகளோ பெருசாக விளம்பரங்களையோ அவர் வரமாட்டார். அவர் உண்டு அவருக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு ஜாலியாக இருப்பார். அதாவது அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஃபேன்ஸுக்கே அவர் சொன்னது என்னன்னா, என் படம் ரிலீஸ் பண்ணுறேன், உங்களுக்காக தான் ரிலீஸ் பண்ணுறேன், அந்த படம் பிடிச்சிருந்தா வந்து பாருங்க, மற்றபடி கட்டாயமாக பார்த்தாகணுன்றது கிடையாது, உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த டைமில் வந்து பாருங்கன்ற மாதிரி தான் ஃபேன்ஸை சொல்லுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசியல் நிகழ்ச்சியோ இல்லை கலை நிகழ்ச்சியோ அவர் நடித்த படத்துக்கு கூட அவர் வந்து அக்ரிமெண்ட் போடும் போதே நான் அந்த படத்துக்கு வந்து ஆடியோ லஞ்சுக்கோ மற்ற விஷயங்களுக்கெல்லாம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ற மாதிரி தான் போடுவாங்கன்னு சமூக வலைதளங்களை பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்டவர் இந்த கரூர் விஷயத்தை பற்றி வாய் திறந்து ஒரு கருத்து கொடுத்துருக்காருன்னா அது அவ்வளோ அவரை மனசை இறுக்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மக்களோட உயிர் இல்லையா, அவர் வந்து மக்களை வந்து நிறையவே சிந்திப்பாருங்க, நேசிப்பார். காரணம் என்னன்னா அவரோட பிறப்பே பார்த்தீங்கன்னா தனி ஒரு நாளாக தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஒரு சாதாரணமாக ஒரு இட படத்தில் போய் நீங்கள் வாய்ப்பு கேட்டு நடிச்சிட முடியுமா? அதாவது நம்ம ஒரு யூடியூப் வீடியோ போடுறோம், அந்த வீடியோ வந்து வியூஸே போகாமல் தானே உட்காந்துட்டு இருக்கு. ஸோ தனியாக ஒரு புதுசாக வந்து ஒருத்தன் டெவலப் ஆகுறான்னா அதை வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்க பின்புலம் இருந்தால் மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ விஜய் அவர்கள் பின்புலம்னா அவருக்கு வந்து அவங்க தந்தை இருந்தார், அவர் தந்தை ஆல்ரெடி டைரக்ஷனில் இருந்ததுனால கேப்டன் அவர்களோட இவரை ஒரு முதல் படத்தில் நடிக்க வச்சு அதுக்கப்புறம் மக்கள் மூலிமா கொஞ்சம் பிரபலமுகமாக்கி அடுத்து விஜயோட கடின உழைப்பு இருந்ததுனால அவர் காலப்போக்கில் தளபதியாக உருவெடுத்து இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர் நிலைமைக்கு வந்திருக்காரு. ஆனால் அஜித்துக்கோ அவரோட குடும்பத்திலேருந்து யாருமே சினிமா இண்டஸ்ட்ரியில் கிடையாது. அவரே வந்து ஒவ்வொரு படமாக வாய்ப்பு கேட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தான் இந்த மேலே எழும்பியிருக்காரு. அதனால தான் எதுக்கு நம்மளுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை, நம்மளுக்கு பிடிச்சது நடிப்பு, நடிச்சிட்டோம், ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், இதுக்கப்புறம் ஃபேமிலியும் ஆகிப்போச்சு. அந்த ஃபேமிலிக்கும் அவங்களோட பசங்களுக்காக டைம் ஒதுக்குறது, அவங்களோட மனைவிக்காக டைம் ஒதுக்குறது. இப்போ கூட மனைவி காலில் யாரும் விழ மாட்டாங்க. அதாவது ஷாலினி அவர்கள் வந்து அஜித் காலில் விழுறாங்க, அஜித் வந்து திரும்ப காலில் விழுறாரு. சரி சமமேன்ற நீதியை வந்து அவர் நிலைப்பட்டிருக்காரு. நம்மளே அதாவது ஒரு தலைவன் இப்படி இருந்தால் தானே நம்மளை பார்க்குற ஃபேன்ஸும் நம்மளை மாதிரி இருப்பாங்கன்ட்டு அவர் நீட்டாக அந்த விஷயத்தை செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்படியாப்பட்டவர் ஒரு கருத்து பேசியிருக்காருன்றது தான் சோஷியல் மீடியாவிலையும் சரி எல்லாருக்கிட்டையும் சரி எதுக்கு இதை பேசினாருன்னு ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்கும் தூண்டப்பட்டுச்சு. அதனால தான் நம்ம இந்த காணொலியை வெளியிட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு மக்களையும் அழைச்சிட்டு வந்துட்டு, அதாவது மகாபலிபுரம் ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் இப்போ பண்ணார்ல, அதாவது அவர் ஒரு தனியாக ரூமில் இருப்பார். இந்த மக்களுக்கெல்லாம் ஏசி கோச் பஸ்லேருந்து இவங்க அவங்க ஊர்லேருந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து எந்த உள்நோக்கம், அதாவது உள்ள கேமரா எதுவுமே இருக்கக்கூடாதான், இவங்களோட மொபைல் ஃபோனே ஆஃப்ல தான் இருந்திருக்கு. விஜய் அவர்கள் ஃபோனும் கமுத்தி தான் வச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் அந்த ரூம்குள்ளே வர வச்சு அவங்கக்கிட்ட வந்து பகிரங்கமாக, அதாவது வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையுமே வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதை நம்ம நோட்டீஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா காலில் விழுந்து யாருமே மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. ஏன் பார்த்துட்டு இருக்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களோட அப்பா அம்மா காலில் நீங்கள் விழுந்திருக்கீங்களா, இல்லை வேற யார் காலையும் விழுந்திருக்கீங்களா? எப்பயாச்சும் யாராவது தான் விழுந்திருப்பீங்க. அதாவது கல்யாணத்துக்கோ இல்லை சில பேருக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் வரும், அதனால விழுந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை தன்னோட, அதாவது அவர் எவ்வளோ உச்சத்தில் இருக்கார் விஜய் அவர்கள், அவர் ஏன் வந்து காலில் விழணும்? அந்த அளவுக்கு அவர் மனசு நொந்திருக்குங்க. ஆமாங்க, பார்த்த மக்கள்கள்லாம் நிறைய பேர் வீடியோஸில் பேசியிருக்கிறத நம்மளே பார்த்துட்டு வரோம். அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ரொம்ப மனசு சோகத்தில் இருக்கார். ஆள் அவ்வளோ எவ்வளோ ஹீரோவாக எவ்வளோ அழகாக பார்ப்போம், ஆனால் ஆளே ஒடுங்கிட்டாருங்க. அதாவது இன்னும் நல்ல ரொம்ப உணவு சரியாக எடுக்காதனால தாடியெல்லாம் வளர்த்து சரியாக ஒரு முக ஜொ ஜொலிப்பே இல்லாமல் சாதாரண மனிதரை விட ரொம்ப மோசமான நிலையில் இருக்கார். இவரா விஜய்னு நாங்களே ஷாக்கானோம், அந்த அளவுக்கு இருந்தார். நாங்கள் எங்கள் துயரங்களை சொல்லி அவர்கிட்ட அழ போனால் அவர் அழுவுறதை பார்த்து அவர் மேலே எங்களுக்கு பாவமாயிருச்சு. அவர் இதுலேருந்து மீண்டு தாங்க வரணும். ஏன்னா வந்து துயரம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து அவர் வெளியே மக்களை சந்திச்சு கரூருக்கு வாங்க, எங்களெல்லாம் பாருங்க, கரூர்ல தொகுதியிலே நீங்கள் போட்டிடுங்கன்னு இவங்கெல்லாம் விஜய்க்கு தான் அட்வைஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. விஜய் அவர்கள் அவங்களுக்கெல்லாம் நிவாரணம், அதாவது அந்த உதவிகள் என்னென்னமோ அதை செஞ்சார். அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு. அதுலேயும் சில முரண்பாடுகள் இருந்துச்சு. அதாவது ஒரு சில ஃபேமிலிஸ் வந்து நேரடியாக அவர் வரல, அந்த காசு எங்களுக்கு தேவையில்ல, அதாவது ஒரு துட்டி வீட்டுக்கு துட்டி கேட்கறதுக்கு அவங்க தானே கே போகணும், துஷ்டி வீட்டை தவிர்த்துட்டு அவங்களே அங்கே கூப்பிட்டா எப்படி, அதனால அந்த காசை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துட்றோன்னு சில சோஷியல் மீடியாவில் வர வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சில பேர் வந்து அவர் ஏன் ஃபீல் பண்ண போறாரு, அந்த இடத்துல நிறைய பிரச்சனை நடந்துச்சுன்னு கருத்து முரண்பாடுகள் இருக்கு. இதுக்கு நடுவில் சிபிஐ கேஸ் வேற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு ட்ராக்காக போயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து பண்ணது ஒரு பெரிய விஷயமா தான் சொல்லி ஆகணுங்க. ஆமாங்க, இவ்வளோ பெரிய ஒரு தலைவர், அதாவது ஒரு உச்ச நட்சத்திர நடிகர், சாதாரண ஒரு சாமானிய மக்களோட காலில் விழுறாங்க, உயிர் போயிருக்கு காலில் விழுறது. ஆனால் யாராக இருந்தாலும் தயங்குவாங்கங்க. ஒருத்தர்கிட்ட வந்து கெஞ்சி நம்மக்கிட்ட ஒரு பொருளை வாங்குறதே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதாவது தான தர்மம் எடுக்கிறதுக்கு சமம். அதாவது நம்ம இன்னொருத்தர்கிட்ட கையேந்தி எடுப்போம்ல, அந்த மாதிரி வந்து தானம் கேட்கறது மாதிரி தான் காலில் விழுறது அவ்வளோ பெரிய விஷயம். அந்த விஷயத்தை நம்ம யார் காலில் விழுவோம்? சாமி காலில் தான் விழுவோம். பொதுமக்கள் உயிர் பறி போயிருக்கு, அதனால பொதுமக்களை வந்து சாமியாக நினச்சி தான் அவங்களோட காலிலே விழுந்திருக்காருன்னு தான் என்னோட பொது கருத்துங்க. இவ்வளோ விஷயங்களுக்கு விஜய் வந்து மாட்டினதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒரே ஒரு விஷயத்தை சிந்திச்சு பார்த்தாருன்னா சரியாக இருக்கும். அதாவது வந்து அவரோட டீம் வந்து சரியாக செயல்படுதான்றதை அவர் ஸ்கெட்ச் பண்ணி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள்லாம் இருக்குன்னா அவங்க பாரம்பரியமான கட்சிகள், அவங்களோட கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா சரி வர இருக்கும். நாளைக்கு ஒரு இடத்துல தலைவர் வராருன்னா மாவட்டம், வட்டம், வார்டு, ஒன்றியம், ஊராட்சி, நகராட்சி எல்லா ஆளுங்களும் முன்னாடி இருப்பாங்க. அந்த இடத்துல இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக இருக்கும். இந்த இடத்துல அமைக்க போகிறோமா, இவ்வளோ மக்கள் வருவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் விஜய் கூட இருக்க கீழே இருக்க தலைவர்கள் வந்து அதை சரிவர பார்க்குறாங்களான்றதை, விஜய் பார்க்க தவறிட்டாரான்றத ஒரு கேள்வியாக மக்களும் விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது மக்களாகிய நம்மளும் தான், விஜய் அவர்களும் சொல்ல வேண்டும். அதுக்கு பதிலாக அரசாங்கமும் ஒரு தக்க முடிவை எடுத்து நம்மளுக்கு விரைவாக பதில் சொல்லுன்றது தான் ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த நாட்டோட கடைசி ஜனநாயகம் பார்த்தீங்கன்னா அது வந்து தீர்ப்பு சொ சொல்கிறதுல தான் இருக்குது. ஸோ கோர்ட் என்ன முடிவு எடுக்குதோ அதுவே இறுதியானது. அந்த நீதியை வந்து நம்ம எல்லாருமே கேட்டு அதன் வழியாக நம்ம பேசுவோன்றது தான் என்னோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் இன்னொரு டாப்பிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.